கணேசாய நமக. முருகாசரணம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்திர ஏகாதேசி. பித்ருக்களின் சாபம் போக்க பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. புரட்டாசி மாத தேய்பிறையில் வரும் ஏகாதேசி இந்திரா ஏகாதேசி எனப்படும். பித்ருக்களின் சாபத்தை நீக்கும் சக்தி இந்திரா ஏகாதேசி விரதத்துக்கு உள்ளது. ஜாதகத்தில் பித்ரு சாபம் உள்ளவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதால் பித்ரு சாபங்கள் நீங்கி குடும்ப வாழ்க்கையில் சுபீட்சங்களும் நிம்மதியும் உண்டாகும். இந்திர ஏகாதேசி தினத்தில் விரதமிருந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று வந்து நம் சக்திக்கேற்ப அன்னதானம் கொடுக்கலாம். மறைந்த நம் முன்னோர்களை வழிபடும் மரபு நம் நாட்டில் தொன்று தொட்டே இருந்து வருகிறது. பித்ருக்கள் எனப்படும் மறைந்த முன்னோர்களின் ஆசிகள் மட்டும் நமக்கு கிடைக்குமானால் நாமும் நமக்கு பிறகு வரப்போகின்ற சன்னதிகளின் வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். அத்தகைய மறைந்த முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்கு பெருமாளை வழிபடுவதற்கும் சிறந்த தினமாக புரட்டாசி மாதம் தேய்பிறை ஏகாதேசி வருகிறது. இந்த ஏகாதேசி குறித்தும் இந்த தினத்தில் விரதம் அனுஷ்டிப்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். பெருமாளுக்கு உகந்த ஏகாதேசி சனிக்கிழமை. பெருமாள்கள் பெருமாளுக்கு உகந்த தினம். இந்த நாளில் ஏகாதேசி திதியும் இனி இணைந்துள்ளது சிறப்பானது. இந்த இந்திர ஏகாதேசி பற்றி நாரதர் தெரிவித்துள்ளார். புராணங்களில் தேவலோக அதிபதியாக இந்திரன் அனைத்து சுகபோகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறார். எனவே இந்த ஏகாதேசி விரதம் மேற்கொண்டால் திருமாலின் அருளும் இந்திரனின் ஆசியும் கிடைக்கும். வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களையும் பெறுவார்கள். இந்திர ஏகாதேசி விரதம் புராண கதை. மகா இஸ்மதி என்ற நகரை இந்திரதேசன் என்ற மன்னன் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அவனுடைய அரசவைக்கு நாரத முனிவர் வந்தார். அவரை வரவேற்று வணங்கி அவர் வந்த நோக்கத்தை மன்னன் கேட்டான். அப்போது நாரதர், மன்னா, நான் இப்போது யமலோகத்திலிருந்து வருகிறேன். அங்கு உன் தந்தை நரகத்தில் படும் துயர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் அனுபவித்து வருகிறார். அவர் என் மகனிடம் சொல்லி இந்திர ஏகாதேசி விரதத்தை செய்ய சொல்லுங்கள். அவன் பூலோகத்தில் இந்த விரதத்தை கடைபிடித்தால் நான் இங்கு நரகத்திலிருந்து விடுதலை பெறுவேன். என்னை கரையேற்றும்படி என் பிள்ளையிடம் சொல்லுங்கள் என்று என்னிடம் சொல்லி அனுப்பினார். அதை சொல்வதற்காகவே தற்போது நான் வந்தேன் என்று கூறினார். நரகத்திலிருந்து விடுதலை புரட்டாசி மாத தேய்பிறையில் வரும் ஏகாதேசி ஏகாதேசி இந்திரா ஏகாதேசி எனப்படும். நீ அந்த ஏகாதேசி அன்று விரதமிருந்து வழிபாடு செய். உன் தந்தைக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றார். உடனே மன்னர் இந்திரா ஏகாதேசி விரதத்தை கடைபிடித்து தந்தைக்கு சிதார்த்தம் செய்தார். அவருடைய தந்தையும் நரகத்திலிருந்து விடுதலை அடைந்து சொர்க்கம் சென்று மகனுக்கு ஆசி வழங்கினார். நலம் தரும் வாழ்க்கை. இன்றைக்கு பல குடும்பங்களில் ஓரளவு வசதிகள் இருந்தும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை நிலவுகிறது.
பித்ருக்களின் சாபமே இதற்கு காரணம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் நரகத்தில் இடரப்படும் இடர்படும் நம் முன்னோர்களும் விடுதலையாகி நலம் பெறுவார்கள். நாமும் நலமடையலாம். இன்று விரதம் இருக்க முடியாதவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து வணங்கலாம். விஷ்ணுவின் அருள் கிடைக்கும். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விஷ்ணு புராணம், பெருமாள் சோஸ்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்வது நல்லது. அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்ட பின்பு வீட்டுக்கு வந்து பெருமாள் படத்துக்கு பூக்கள் சாற்றி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். உங்கள் வீட்டிலோ அல்லது அருகில் எங்கேனும் நெல்லி மரம் இருக்கும் பட்சத்தில் அம்மரத்துக்கு தீபாராதனை காட்டி வணங்க வேண்டும். மகத்தான வெற்றி கிடைக்கும். மாலையிலும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்ட பின்பு வீட்டுக்கு திரும்பி பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு மறைந்த முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கப்பெற்று நாம் ஈடுபடுகின்ற அனைத்து காரியங்களிலும் மகத்தான வெற்றிகளை பெற உதவும். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.